நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 6, இறைவார்த்தைகள் 52 தொடக்கம் 59. அக்காலத்தில் நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் யூதர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார். நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கிறேன். அதுபோல் என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வர். இயேசு கப்பர்நகூமில் உள்ள தொழுகை கூடத்தில் இவ்வாறு கற்பித்தார். சிந்தனை. அன்றாட வாழ்வில் ஒன்றுக்கொன்று எதிரான சக்திகளை நாம் காண்கின்றோம். இவை தமக்கிடையே போராடிக் கொண்டிருக்கின்றன. ஒளிக்கும் இருளுக்கும் எதிரான போராட்டம், நன்மைக்கும் தீமைக்கும் எதிரான போராட்டம், வாழ்வுக்கும் சாவுக்கும் எதிரான போராட்டம். ஆனால் உண்மையிலே அவை ஒன்றுக்கொன்று எதிரான சக்திகளா, ஒன்றை ஒன்று எதிர்த்து போராடுகின்றனவா என்றால், அவற்றை நாம் கவனமாக பார்க்கின்ற போது நன்மை தீமை, ஒளி இருள், வாழ்வு சாவு ஆகியன ஒன்றுக்கொன்று எதிராக போராடும் சக்திகள் அல்ல. மாறாக நன்மை இல்லாத போது அங்கே தீமை உருவாகிறது, ஒளி இல்லாத பொழுது இருள் தோன்றுகின்றது, வாழ்வு இல்லாத போது சாவு ஆட்சி செலுத்துகின்றது. இந்த உண்மையை இன்றைய நற்செய்தியோடு நோக்குவது பயனுள்ளதாகும்.
இன்றைய வாசகம் கூறுகின்றது, மானிட மகனின் சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடிக்க தவறும் போது சாவை பெற்றுக்கொள்வோம். சாவு என்பது வாழ்வை இழப்பதாகும். தேவனற்கருணை வாழ்வின் ஊற்றாகும். மானிட மகனின் சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள் என்று இயேசு கூறுகின்றார். இயேசுவின் இந்த காத்திரமான படிப்பினை ஒரு கணம் நின்று நாம் தேவனற்கருணையை எவ்வாறு அணுகுகிறோம் என்று ஆய்வு செய்ய வைக்கின்றது. சில வேளைகளில் நாம் திருப்பலிக்கு சென்று தேவனற்கருணையை உட்கொள்வது நாம் ஆண்டவருக்கு செய்கின்ற உதவி என்று நினைக்கக்கூடும். ஆனால் உண்மை என்னவென்றால் ஆண்டவர்தான் எமக்கு செய்கின்ற மாபெரும் உதவியாகும். ஏனென்றால் தேவனற்கருணை விண்ணக வாழ்வுக்கான நுழைவாயிலாகும். இது இல்லாவிடில் எமக்குள் வாழ்வு இல்லை. ஏனென்றால் ஆண்டவரின் பிரசன்னத்தை நாம் இழந்து விடுகின்றோம். எமது ஆன்மா சாவை அடைகின்றது. நற்கருணை பெற்றுக்கொள்ளாத போது ஏற்படும் எதிர்மறையான விளைவை நாம் நோக்குவது பயனுள்ளது. நற்கருணை பெற்றுக்கொள்ளாத போது ஏற்படும் விளைவு சாவு. இது நாம் இறையச்சம் கொள்ள எமக்கு உந்துதலாக இருக்கும். இந்த அச்சம் நாம் வாழ்வை இழந்துவிடக்கூடாது, இறை பிரசன்னத்தை எம்முள் கொண்டிருக்க வேண்டும் என்ற நிலைக்கு எம்மை இட்டுச் செல்லும். இந்த இறையச்சம் வேறு எதுவும் இல்லை, தூய ஆவியானவரின் 7 கொடைகளுள் ஒன்றாகும். தேவனற்கருணை மட்டில் நாம் கொண்டுள்ள மனநிலை என்ன என்பதை இன்று சிந்திப்போம். தேவனற்கருணை எமது வாழ்வின் ஊற்று என்பதை திருப்பலியில் பங்கு கொள்ளும் போது உணர்ந்து கொள்கிறோமா? செபம். ஆண்டவரே, வாழ்வின் ஊற்றான தேவனற்கருணையை எமக்கு கொடையாக தந்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லுகின்றோம். ஆமென்.